Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொச்சை குழம்பு, பச்சை மொச்சையை வச்சு எப்படி மசாலா அரைச்சி குழம்பு பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை மொச்சை எடுத்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். மொச்சை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனிங்கன்னா போதும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்கள் வதக்குறோம், அதுக்காக தான் கடாய் வச்சு நம்ம ஆயில் சேர்த்துருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுள்ள ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். எந்த ஸ்பூனால் குழம்பு மிளகாய்த்தூள் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி மல்லித்தூள் அதே ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா மசாலா பொருள் வந்து கருகிடும். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், பொடியெல்லாம் பச்சை வாசனை போனதையுமே இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, நார்மல் சைஸ் தக்காளி ஒன்று பொடுசாக நறுக்கிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு கத்திரிக்காய் வந்து இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருந்தேன், அதை இது கூட சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுறலாம். தோலெல்லாம் லைட்டாக சுருங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்தால் மசாலாவை சேர்த்துடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து ஒரு கொதி வரணும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் மசாலா வந்து கொதிக்குது. இப்போ இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையை சேர்த்துடலாம். பாருங்கள், அப்படியே அதே தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். மூணு விசில் விட்டதுமே நல்லா வெந்துருச்சு பூ போல். இப்போ இது அப்படியே இந்த மசாலாலாம் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்புக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி, எவ்வளோ பேர் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. புளி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி புளி சேர்க்காம தான் செஞ்சுருக்கிறேன், தக்காளி மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ நான் மூடி வச்சுட்டு நல்லா கத்திரிக்காய் வேகணும், அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கத்திரிக்காய் வெந்ததையுமே நம்ம குழம்பு இறக்கிடலாம். அவ்வளோதான், அருமையான மொச்சை குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா தோசை, சாதம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.